Om Sairam. என் அன்பு குழந்தையே, பத்தாம் தேதி அன்று யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும், உன் கையில் வந்து சேரும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என்றும் உன்னை உன்னையே தான் நான் கவனித்து வருகிறேன். உன் எண்ணங்கள் தடுமாறும் போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனை அளித்து வருகிறேன். அதே நேரத்தில் என் செல்லப்பிள்ளை, நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனை போக்கும் வழியையும் கூறித்தான் வருகிறேன். இப்படி இருக்கும் பட்சத்தில் உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உனது குடும்பத்தில் உள்ள அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து காத்து வந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆகவே உன் இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கிறேன். உன் தேவைகளை அறிந்து அதை கொடுப்பேனே என் செல்லமே. உன் மனதில் சத்திய தர்மத்தை மட்டுமே புகுத்துவேன். எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்யும் மனதையும் தூண்டுவேன். அதே நேரத்தில் உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து எடுத்துரைத்து உன் வாழ் உன் உழைப்பில் வருவதை கொண்டு உன் உன்னை வாழ வைப்பேன். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ மென்மேலும் வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப் போகிறாய். இதோ விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன் வாழ்க்கையில் நிம்மதியையும் மன நிம்மதியையும் அளிக்கப் போகிறேன் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும்படி நான் அருள்பாலிக்கப் போகிறேன். கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறும், செல்வங்கள் பெருகும். உனது வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்காகவே நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்பாதே. உன் பாரத்தின் பெரும்பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, மனத்தையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் செயல்படுத்த பழகிக்கொள். அவ்வாறு உன் வாழ்வில் நீ செயல்பட துவங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். அனைத்து துன்பங்களும் விலகி ஓடிவிடும். என் செல்ல பிள்ளையாகிய நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். எல்லாம் நீ விரும்பியது போல நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது என் செல்லமே. ஆகவே எப்பொழுதும் நம்பிக்கையுடன் இரு, பொறுமையோடு இரு. வாழ்க்கையில் வாழ்வில் உனக்கு என்னதான் இல்லை?
என் செல்ல பிள்ளைக்கு எல்லாம் இருக்கிறது. சந்தோஷம் என்று நினைத்துக்கொள். எல்லாமே சந்தோஷமான சூழலாய் உன்னை வந்து சேரும். நிம்மதியாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையும் உன்னை விடவும் உன் நீ உன் உயிராய் தவம் இருக்கும் உன் சாயப்பாவை விட பெரிதும் எதுவும் இல்லை. நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியவில்லை. ஆகவே நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியும் என்று மென்மையாக உன்னிடம் சொல்லிக்கொண்டே இரு. அப்படி சொல்லித்தான் பாரேன், எங்கிருந்து உனக்கான தைரியம் பிறக்கிறது. இப்படி இந்த நிலையற்ற சூழல் எல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் இத்தனை குழப்பமான மனநிலையை உனக்கு வந்தது. ஆகவே கலங்காதே, இன்று இரவுக்குள் நல்லது நடக்கும் என்று மனதார நினைத்து நிம்மதியாக இரு. எல்லாம் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை நிச்சயமாக உன்னை தேடி வரும். நீ எதிர்பாராதது கூட நிச்சயமாக நடக்கும் பார். அது எந்த சாயப்பா நடத்தி காண்பிப்பேன். ஆகவே என் செல்ல பிள்ளையான நீ எல்லா செல்வ வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ இந்த சாயப்பா உனக்காக எப்பொழுதும் அருள்பாலித்து கொண்டு இருக்கிறேன். உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.